சுப்பிரமணியம் ஐயா பேர் பாலசுப்ரமணியம். ஐயா இடுப்பு வலிக்காக வந்தார். L4 L5 lumbosacral spondylitis சொல்லக்கூடியது. இவர் ஹோட்டல் தொழிலாளி, வெளிநாட்டிலையும் வேலை செய்யார், உள்நாட்டிலையும் வேலை செய்யார். இடுப்பு வலிக்காக வந்தார். நம்ம ஒரு பச்சளையை போட்டு நீ விட்டு பச்சளையை பூசி விட்டுட்டு அதை பிடிப்பு எடுத்து விட்ட வர்மக்கலையினால் இவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணது ஒரு கதிர்கம்மன் சொல்லி ஒரு நடிகர். அவர் அது திரைப்படத்துறையில் இருக்கார்.
நடிகர் நீயா நானாலாம் வந்திருக்காரு.
இப்போ நீயா நானா லெவலில் வந்திருக்காரு. அவர் சொல்லி அனுப்பிச்சு விட்டார். ஒரு இத்தனை ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தார். இதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்ட்டேன். என்னது இல்லை தேவையில்லை, நான் ஒரு 4-5 தலைமுறை வைத்தியர்.
இந்த
நான் 4-5 தலைமுறை வைத்தியர். அதனால் பாரம்பரியமாக டெய்லி ஒரு 50 பேருக்கு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். மதியானம் 12 மணிங்கிறது ஒரு டைம். அதுக்கு மேலே வந்து நிறைய பேர் மக்கள் வருவாங்க. அதுக்கு மேலே பார்ப்பேன். ஏன்னா வரவங்க ஊருக்கு போகணும்ல, பல ஊர்லேருந்து வர்றாங்க, ஏன் வெளிநாடுகள்லேருந்து கூட வர்றாங்க. அது வந்தால் நம்ம சீக்கிரம் அனுப்பிச்சுடுவோம். திரும்பி இல்லைங்க. ஐயாவுக்கு ஏற்பட்ட இடுப்பு வலிக்கு அது பேர் சியாட்டிக்கான ஒரு அதுக்கு வைத்தியம் பண்ணி மூலிகை தேட சூரணம் கொடுத்துருக்கோம். எங்கேருந்து ஐயா வரீங்க?
நான் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காரு. இடுப்பு வலிக்கு பேர் சொல்லுங்கள்.
பாலசுப்ரமணியம்.
பாலசுப்ரமணியம். அப்போ பச்சளையெல்லாம் போட்டு நீ விட்டு எப்படியா இருக்குது?
ஃப்ரீயாக இருக்கு.
நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம். நமது வைத்தியசாலையில் எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கு, வாத சம்பந்தப்பட்ட, சர்க்கரை சம்பந்தப்பட்ட புண்களுக்கும் அற்புதமான மூலிகை தைலம் கிடைக்கும். இங்கே நாங்கள் மேஜிக் பண்ணல, செய்யக்கூடிய லேஜிக், அதாவது பாரம்பரியமான ஒரு வைத்தியம். எதாக இருந்தாலும் ஒரு 45 நாள் ஆகும், ஒரு மாதம் ஆகும், ஒரு 6 மாதம் கூட ஆகும். பக்கவாத்து கூட வைத்தியம் உண்டு. ஆனால் பொறுமையாக தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.